Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
பச்சைமா கோயிலான வாமுனி செம்முனி இருக்கும் அது மாரி சூப்பர் பெரியாண்டு மெரேகிறவர்
வெட்டிடும்டா, ஜாக்கிரதை. உண்டகோபி தாழ்வோய் மவனே.
சுவாமி, முடிசூட்டி விட்டீர்.
சூட்டி விட்டார்.
இப்பொழுது நிம்மதிதானே?
எங்க நிம்மதி?
என்ன சுவாமி?
எங்கடா நிம்மதி?
ஏ
மக்கள் யாராச்சும் வாயை திறந்தாங்களா? விஸ்வாமித்திரன் வாழ்கன்னு சொன்னாங்களா? ஆடாச்சே, இப்படிப்பட்ட முடியாது. போடு
சுவாமி, என்னாச்சு உங்களுக்கு?
அழிஞ்சு போகிறது காலம் உனக்கு என்ன கடுது போ.
என்னாச்சு?
மக்கள் அனைவரும் விஸ்வாமித்திர மன்னன் வாழ்க, விஸ்வாமித்திர மன்னன் வாழ்கன்னு வாழ்த்து சொல்லணும். அதை என் செவியால கேட்கணும். நீ சொல்லி பாப்பணும்.
வாழ்த்தினார்களே,
எங்க எங்கடா சொன்னாங்க?
செவி கேட்கவில்லையா?
இல்லையே. சொல்ல சொல்லு மறுபடியும்.
அயோத்தி நாட்டு குடிமக்களே, இனிமேல் இந்த நாட்டு மன்னன் இதோ அமர்ந்து இருக்கும் மகமுனிவர் தான் விஸ்வாமித்திர முனிவர்.
போதானா
வாழ்க வாழ்க என்று ஒரு முறை சொல்லுங்க.
பாத்தியா?
சொல்லுங்க வாங்க, எனக்கு சொல்லுங்க. விசாமுத்திர மகாராஜா வாங்க சொல்லுங்க.
ஏண்டா ஓழிங்க ஓழிங்க தான் வருது.
அது போட்டோ எனக்கு வீரம் வந்துச்சு, உன் வீரம் வேற ஒன்று.
ஓ டேய் ஹரிச்சந்திரா, இந்த நாட்டு மக்களிடத்தே உன்னுடைய பெயர் புகழ் பெருமை எப்படிலாம் இருக்கு பார்த்தாயா? உன் வார்த்தைக்கு மறுவார்த்தை கூறாத மக்கள் செவி சாய்க்கிறார்கள். ஆகையால நீ இருந்தா எனக்கு பெருமை கிடைக்காது. ஆகையால் இந்த நாட்டை விட்டு போகடா, போக.
வருகிறேன் ஐயா.
ஆ போ, போடா. ஐயோ, அட பாவி, மோசக்காரா, சதிகாரா, கொலகாரா, எத்தனை நாள்டா காத்திருப்பேன்?
என்ன சுவாமி? என்ன சுவாமி?
ஏண்டா இந்த ஆடை ஆபரணம் யாருக்கு சொந்தம்?
ஆமாம், அரசாங்க உடைமைதான்.
எது? கைட்டா
மறந்து விட்டேன், மன்னிக்க வேண்டும்.
சாமான இல்ல இல்ல இல்ல, அது எடுக்காத கம்முனு.
சந்திரமதி எப்பொழுதுமே ஒரு பெண்ணுக்கு முக்கியமானது என்ன?
சுவாமி, புன்னகை.
புன்னகை.
ஆமாம்,
அதனால் நீ அணிந்து கொண்டிருக்க புன்னகை இதெல்லாம் அகற்றிவிடு.
ஆகட்டும் சுவாமி.
கடவுளே கடவுளே உனக்கு மா தெரியல, காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகல விதியோ.
வாங்கடா வாங்கடா சீக்கிரம்.
கடவுளே கடவுளே உனக்கு மா தெரியல.
கள்ளர் கூட்டம் நடுவிலே, நல்ல கூட்டம் தெருவிலே. கள்ளர் கூட்டம் நடுவிலே, நல்ல கூட்டம் தெருவிலே. காலதேவன் ஏட்டிலே, காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகலே, கணக்கு மாறி போகலே. கடவுளே கடவுளே உனக்கு மா தெரியல. காலதேவன் ஏட்டிலே கணக்கு மாறி போகல. இதையோ கடவுளே கடவுளே உனக்கு மா தெரியல.
சாமி எங்க வைக்கிறது?
என் தலை மேல வை. கொடு எட்டு போ, வைடா உள்ளார வைடா.
உனக்கெல்லாம் நல்ல சாவே வராது சத்தியமா.
வராது, வாடாங்க.
பாடிய பார்த்து தூக்கி தூக்கி தான் ஏற்றுவாங்க.
ஏய் சந்தே வாடிங்க.
சுவாமி.
இந்த கருத்தை காட்டு, அந்த கருத்தை காட்டு, காலை காட்டு. காக்கிச்சா வராங்க.
சுவாமி வந்து
திரும்ப வா. ஒண்ணும் இல்லையா?
எதுவும் இல்லை சாமி,
உங்க அப்பா மன்னாதி மன்னனாச்சே, நவரத்தின கற்களால அண்ணா வேறு செஞ்சிருப்பானோ இன்னொரு பயம், ஒரு அவநம்பிக்கை தான் இல்லையா?
அதெல்லாம் இல்லை சாமி.
வா. ஏய்
சுவாமி முடிந்து விட்டது, நான் சென்று வரட்டுமா?
வந்து விட்டுதா? தாராளமா போங்க.
வாங்க.
ஓ
வாங்க
என்ன சுவாமி, என்னதான் நடந்தது?
சுவாமி, கோபம் வேண்டாம்.
ஒரு நேரத்துக்கு நான் யாகத்தை செய்யணும்னு பொருள் வேண்டி வந்தேனே, ஞாபகம் இருக்கா?
இருக்கு.
வட்டப்பாறை, அதன் மீது யானை, அந்த பொருள் சேர்த்து வச்சுல உள்ள கொடுத்துட்டு போன அந்த பொருள் உன்னிடம் வைத்த பொருள் எங்கே எங்கே?
உன்னிடம் வைத்திட்ட பொருள் எங்கே எங்கே?
உன்னிடம் வைத்த பொருள் எங்கே எங்கே? முன்னமே அதை என்னிடம் கொடு மன்னவா, இது என்ன சோதனை?
என்ன சோதனை
உன்னிடம் வைத்த பொருள் எங்கே எங்கே?
எங்கே எங்கே எங்கே?
அந்த பொருளை கொடுத்துட்டு போட.
சுவாமி, நீங்கள் உரைக்க வேண்டிய வார்த்தை விந்தையிலே விந்தை.
ஏன்?
இந்த நாடு நகர உப்பச்சட்டி வரகோடு உங்களுக்கு நான் தாரி வார்த்தை கொடுத்திருக்கிறேன்.
ஆமா,
அப்படி இருக்க நேரத்தில் அந்த பொன்பொருள் எங்க இருக்கிறது?
எங்க இருக்குது?
இந்த நாட்டில் தான் இருக்கிறது. என்ன கேட்டால் நான் எப்படி தர முடியும் சுவாமி?
ஹரிச்சந்திரா, இந்த வார்த்தையை ஒரு தருவுகாரன் சொன்னா கூட ஏத்துக்கலாம். ஏய், நீ சொல்லலாமா? எனக்கு தாரை வார்த்து கொடுக்கும் பொழுது இந்த நாடு நகரம் அத்தனையும் தாரை வார்த்து கொடுத்தேன். அதன் உள்ளே இருக்கக்கூடிய விஸ்வாமித்திர மகர்ஷிக்கு சொந்தமான மாளிகை, அதன் உள்ளே இருக்கிறது பொக்கிஷம், இதை நீக்கி மற்றதை தாரை வார்த்து கொடுத்தேன் நான் சொன்னேன்.
முறையா இது?
இதை விட இல்லைன்னு சொல்ல மாட்டான்.
நியாயமா இது?
என்ன என்னடா இது?
நீதியா உங்களுக்கு? முறையே இல்லை சுவாமி.
என்ன முறை இல்லை?
இந்த நாடே உங்களுக்கு சேர்ந்து விட்டது.
ஆமா,
அந்த பொன்பொருள் எங்க இருக்கிறது?
அது எங்க? அதை நீக்கி எனக்கு, அதை நீக்கி எனக்கு தாரை வார்த்து கொடுத்தேன்னு சொன்னா சொல்லு.
இங்குதானே இருக்கிறது
இதை விட இல்லைன்னு சொல்றா.
சுவாமி. அந்த வார்த்தை நாவினால் வராது.
ஏன்
முறையாயுது, நீதியாயுது, சொல்லலாமா நீங்க?
இல்லைன்னு சொல்றா? சொல்றா.
மண்ணுமர சூடனே மத்தியாவும் கொடுத்தே மனைவி மைந்தருடனே மறுநகரை அடைந்தேன்.
மண்ணு மரசூடனே மட்டும் யாவும் கொடுத்தேன். மனைவி மைந்தருடனே மறுநகரை இழந்தேன்.
இல்லை என்று சொல்ல நாவு வரவில்லையே, உதவ அறக்காச்சது உண்டோ கரும் குவிப்பேன், சோதனை இல்லை.
சோதனை இல்லை தவமே சொல்வேன் சொல்வேன் சொல்வேன்.
எனக்கு தரேன்னு சொன்ன பொருள் எங்க?
சுவாமி, உங்களுக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் தர வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை.
அதை வச்சுட்டு அப்புறம் நவுரு என்றால் என்ன நிபந்தனை?
ஆகமும் பொய்த்திட்டாலும் அருமறை பொய்த்திட்டாலும்,
ஆகமம் பொய்த்திட்டாலும் அருள்மறை பொய்த்திட்டாலும்
ஆகமும் பொய்த்திட்டாலும் அருமறை பொய்த்திட்டாலும் மேகமா முனியே எந்தன் பொய்மொழி தவறேனையா.
ஐயா
ஆகையால் நாளார் எட்டில், ஆகையால் நாளார் எட்டில் பொன்பொருள் கொடே நாகில் சோரமா பாதாளத்தின் ரோகினான் ஆவேனையா.
ஐயா ஐயா ஆ ஆ ஆ ஆ ஆ.
சுவாமி, உங்களுக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் தர வேண்டும் என்றால் எனக்கு நீங்கள் 48 நாள் தவணை கொடுத்தால் அதற்குள்ளாக கொடுத்து விடுகிறேன்.
ஏண்டாயப்பா, வட்டிக்கு வருமா?
ஒரு மண்டலம்.
வட்டிக்கு வருமான்னு இந்த பொருள் உனக்கு 48 நாள் அவகாசம்.
உண்மைதான்.
அது கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. இல்லைன்னு சொல்லிட்டு போ.
அந்த வார்த்தை என் நாவினால் வராது சுவாமி.
வர முடியாதா?
தவணை கொடுத்தே ஆக வேண்டும். அதற்குள்ளாக கொடுத்து விடுகிறேன்.
உனக்காக அல்ல, உன் தந்தைக்கு தேவெல்லாம் ஒன்று கூடி கீழே தள்ளிவிட்டாங்க. அவரை சொர்க்கம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் திருச்செங்குக்கு சொர்க்கலோகத்தை சுந்தரலோகமாக படைத்து கொடுத்து வந்தான். அவனுக்காக பரிந்து 48 நாள் அவகாசம் கொடுக்குறேன். எங்க ஒப்படைப்ப?
எந்த இடத்துல இருக்க சொன்னாலும் சரி,
என்னுடைய சீடன் சரயூ நதிக்கரைக்கு வந்து காத்திருப்பான். அவங்கிட்ட 48 நாள் அவகாசம். ஒரு நாழிகை தவறுனா கூட
தவற மாட்டேன் ஐயா, தவற மாட்டேன்.
அப்படியா?
ம்.
சரி போ.